நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஏப்ரல் மாதம் வியாழக்கிழமை 24/4/2025 விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 11ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று அதிகாலை சூரிய உதயம் 6 மணிக்கு. கரணன் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று காலை 10:26 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று காலை 6:50 வரை சதயம், பின்பு பூரட்டாதி. நாமயோகம் இன்று பிற்பகல் 12:25 வரை பிராமியம், பின்பு ஐத்திரம். கரணம் இன்று காலை 10:26 வரை பாலவம், பின்பு இரவு 9:23 வரை கௌளவம், பின்பு தைத்துலம். அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை 5:59 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று காலை 6:50 வரை பூசம், பின்பு ஆயில்யம். இன்றைய பண்டிகைகள்: ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் மற்றும் ஸ்ரீ ரங்கமன்னார் கண்ணாடி மாளிகைக்கு எழுந்தருளல். வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரியம்மன் வாகனத்தில் புறப்பாடு. ஸ்ரீ வைகுண்டம் ஸ்ரீ வைகுண்டபதி திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் வாகனத்தில் புறப்பாடு. இன்று தட்சிணாமூர்த்தியை வழிபட மன அமைதி உண்டாகும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று ஏகாதசி. இன்றைய நாளின் சிறப்புகள்: வாகன பழுதுகளை சரி செய்ய ஏற்ற நாள். ஆலோசனை கூட்டம் அமைக்க உகந்த நாள். மருத்துவ பணிகளை மேற்கொள்ள ஏற்ற நாள். கிணறு வெட்டுவதற்கு சாதகமான நாள்.
வியாழக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் மற்றவர்கள் போற்றத்தக்க குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எதையும் நேர்வழியில் செய்யக்கூடியவர்கள். உற்றார் உறவினர்களுக்கு உதவி புரியும் குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். குறுக்கு வழியில் செல்பவரையும் திருத்தி நல்வழிப்படுத்துவதற்கு பாடுபடுவார்கள். அறநெறியில் விருப்பம் உடையவர்களாக இருப்பார்கள். பொறுப்பானவர்களாகவும் வசதியானவர்களாகவும் புகழ் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். உண்மை விளம்பிகள். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு மிக்கவர்கள். இவர்கள் எந்த துறையில் ஈடுபட்டாலும் முன்னேற்றம் அடைவார்கள். இவர்களின் பேச்சு திறமையால் அனைவரையும் கவரும் குணம் கொண்டவர்கள். நினைத்த காரியங்களை நினைத்த விதத்தில் செய்து முடிப்பவர்கள்.
இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். 2 பேர் சண்டை போட்டு கொண்டிருப்பது போல் கனவு கண்டால் உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை குலையும் என்பதை குறிக்கிறது. இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம்.
மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். தொழிலில் கூட்டாளிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். சுபகாரியங்களில் பொறுமை வேண்டும். வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். திட்டமிட்ட பணிகளில் ஒத்துழைப்பு மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கும். நட்பு வட்டம் விரிவடையும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம்பக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சமூகம் சார்ந்த பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பெற்றோர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். சுபகாரியங்கள் பலிதமாகும். வியாபார அபிவிருத்தி அதிகரிக்கும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். உடல் நலனில் மேன்மையான சூழல் அமையும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் மனம் விட்டு பேசுவதன் மூலம் மாற்றத்தை உண்டாக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். தவறிய சில முக்கிய பொருட்கள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். நிர்வாகம் சார்ந்த துறையில் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். வெளியூர் பயணங்களால் நன்மை உண்டாகும். முயற்சியில் இருந்தும் தாமதங்கள் விலகும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வெளியூர் பயணங்களால் தாமதங்கள் விலகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கடகராசி நேயர்களே, இன்று நீங்கள் திட்டமிட்ட காரியங்களில் அலைச்சல்களுக்கு பின் நிறைவு பெறும். இனம் புரியாத சிந்தனைகளால் மனதில் மாற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் மறைமுகமான வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அமைதியாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். கடன் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். இறை வழிபாடு மனதிற்கு அமைதியை தரும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தயக்கத்தை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீலம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரம் சார்ந்த பணிகளில் பொறுமை வேண்டும். வாக்குறுதிகள் அளிப்பதை குறைத்துக் கொள்ளவும். சந்தேகம் சார்ந்த உணர்வுகளால் குழப்பங்கள் உண்டாகும். அரசு தொடர்பான காரியங்களில் நிதானம் வேண்டும். எதையும் இருமுறை சிந்தித்து செயல்படவும். பயணங்களால் ஒருவித சோர்வு ஏற்படும். வெளிவட்டாரத்தில் புகழ் மேம்படும். எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த சோம்பல் நீங்கி சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கடினமான பணிகளை சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். சகோதரர்களின் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். சுபகாரியம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையும். திறமைக்கான மதிப்பு அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரம் தொடர்பான பயணங்களில் ஆதாயம் மேம்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். திடீர் வரவுகளால் சேமிப்புகள் உயரும். குழந்தைகள் பொறுப்பு அறிந்து செயல்படுவார்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். மேல்நிலை கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். தடங்களை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உயர்வு சாதகமாக அமையும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் உயர்வு அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விருச்சிகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பொழுதுபோக்கு விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். உறவுகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் குறையும். ஆடம்பரமான செலவுகளை குறைத்து சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். முயற்சிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். கேட்டை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அனுபவம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். நண்பர்களின் சந்திப்பு அதிகரிக்கும். கமிஷன் வகையில் ஆதாயம் மேம்படும். பயணங்களின் மூலம் மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். சக ஊழியர்களால் திருப்தி உண்டாகும். தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் வேண்டும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் மேம்படும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் சந்திப்பு உண்டாகும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஆதாயம் மேம்படும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு. மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். பிடிவாத போக்கை தளர்த்தி கொள்ளவும். வீட்டின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். அரசு துறைகளில் அலைச்சல்கள் உண்டாகும். கடன் சார்ந்த விஷயத்தில் சிந்தித்து செயல்படவும். பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஈடுபாடு உண்டாகும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். மனக்குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி ஏற்படும். வீடு மாற்றம் குறித்ததாக சிந்தனை அதிகரிக்கும். விழிப்புணர்வுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். பூராட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பொருளாதாரம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து செயல்படுவீர்கள். மனதளவில் ஒரு விதமான குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லவும். சக ஊழியர்கள் பற்றி கருத்துக்களை தவிர்க்கவும். வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த குழப்பங்கள் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.